ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க ரொம்ப பெரிய thanks. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறோம்னா மீன் குழம்பு. மத்தி மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். ஒரு வாணல் காஞ்ச பிறகு எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் நல்லெண்ணெயும் கொஞ்சம் கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிய வச்சுக்கலாம். இது எங்கள் ஊர் பக்கம் நாங்கள் இப்படி தான் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க ஊரில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஆனால் எங்கள் ஊரில் நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த கடுகும் இந்த வெந்தயமும் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சது தட்டி வச்ச பூண்டு ஒரு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு எண்ணெயில் சேர்த்துப்போம். பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா அது வதங்கணும். இதெல்லாம் நல்ல கலர் மாறி இந்த வெங்காயம் நல்லா வதங்கினா தான் மீன் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு போகிற மாதிரி கொஞ்சம் அரை வேக்காடாக இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதுக்கு வதங்கிறதுக்கு தேவையான சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்க வச்சிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சிங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 3 பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுருந்தேன் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த தக்காளி பழமும் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சிலர் வந்து தக்காளி அரைச்சி சேர்த்துப்பாங்க, நாங்கள் கட் பண்ணி இப்படி தான் சேர்த்துப்போம். சிலர் பிழிஞ்சி சேர்த்துப்பாங்க. ஒரு சில ஊருங்களில் அந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க. நாங்கள் வதக்கிடுவோம். வெங்காயம் தக்காளியில் வதக்கி தான் செய்வோம். இப்போது குழம்புக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். அது தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு மிக்ஸ் பண்ணிடலாம். இது பச்சை வாசனை போயிடுச்சு இந்த மிளகா பொடியில். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விடலாங்க. இது கொதிச்சிச்சின்னா அந்த பச்சை வாசனை சுத்தமாக போயிடும். அதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ், ஒரு லெமன் சைஸ் கூட வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பெருசாகவே புளி சேர்த்துக்கிறேன். கரைச்சி வச்சுருந்தா அந்த புளி இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து திக்காக வரணும். எங்கள் பையனுக்கு வந்து குழம்பு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். தண்ணியாக சிலர் வீட்டுங்களில் தண்ணியாக வைப்பாங்க மீன் குழம்பு, நான் திக்காக தான் வைக்கணுன்னுவான். உப்பு கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதித்து ஓரளவுக்கு குழம்பு திக்காயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மத்தி மீன் கழுவி வச்சுருக்கிற ஒரு 1/2 கிலோ மத்தி மீன் இருந்தது, அதை அப்படியே சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இந்த மீன் வேகணும். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே வேக விட்டுடலாம். இது அப்படியே நம்ம வேக வச்சுட்டு கொஞ்ச நேரம் பார்த்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழம்பு சுண்டி மீன்லாம் வெந்து கண்ணெல்லாம் வெளியில் வந்துடுச்சு. இப்போ எடுத்து குழம்பு பரிமாறிக்கலாம். நான் கருப்பு புளி சேர்த்ததுனால புளி குழம்பு கருப்பாக இருக்கும், ஆனால் அதுதான் டேஸ்ட்டு கொடுக்குங்க. கருப்பு புளி தான் குழம்பு, மீன் குழம்பு காரக்குழம்புனா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் குழம்பு இந்த கலருக்குன்னு பார்க்காதீங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் சமைச்சு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.